சொல்லல.
அப்ப நீ எப்ப வலிக்கிடுவ எங்க பக்கம்?
இனி எனக்கு தெரிஞ்சு கனடாவிலேருந்து ஸ்ரீலங்கா வர சரியான குறைவாக இருக்குமோ, அடுத்த வரையும் மாறணும் தெரியாது, கனடா போகிறனோ தெரியா.
சொல்லு.
நான் ஜாமான் வண்டி போட டிக்கெட் போடல. அப்படி வணக்கம் மகளே.
ஆ.
இப்போ என்னென்னா நாங்கள் திருப்பி எங்கே போகிறோம்? யாழ்ப்பாணம் போகிறோம், வீட்டை போகிறோம். இப்போ வந்து சின்ன ஷாப்பிங் கொண்டு வந்தான். மாசி மாசி வாங்க வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா வட்டி எப்படி இருக்குன்னு காட்டி தர்றார். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையெல்லாம் வந்து நாங்கள் எனக்கு என்ன இல்லையா, அந்த மாசி ஒரு சின்ன வயசுலேருந்து கிரேஸ் கெடு அப்படி இப்போ அதனால் கணக்கை பண்ணி கொண்டு வரணும். அதை விட இங்கே இது இவ்வளோ காலமும் நான் வந்து நான் சரி ஒரு நாளும் சாமான் பண்ணி கொண்டு எனக்கு கண்டு கொண்டு போனது ஒரு நாளும் இல்லை. இந்த முறை கொண்டு வரேன். ஏன்டா உன்னது கல்யாணம் அது இது என்ன சாமான்டா?
சரி தெரியல. ம்.
அப்ப கடலுக்குள்ள போய் கிண்டி கிண்டி எடுத்து வந்து அவிச்சு அவிச்சு போட்டு பார்த்தா இவ்வளவு தாங்கிறேன். அப்படி இல்லை இது. அதாவது இப்போ காய வச்சு ஒரு கருவாடு மாதிரியே வந்திருக்கணும். இது இந்த ஃபேவரட் சாமான் சொட்டப்படி டேஸ்ட் எப்படி நல்ல டேஸ்ட் இருக்கு டேஸ்ட்.
நல்ல விஷயம். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி சாப்பிட்டு
போட்டுட்டு பிட்டாட்டி போட்டு அடிக்க பானோட சாப்பிடணும். பானோட சாப்பிடணும் தட்டமாக இருக்கும். ஒன்று தான் வேண்ட போகணும். ரெண்டு வேண்டலாம் தான் உடைக்கல. உடைச்சா பழதா போயிடும்.
உடைச்சிடுங்க.
உடைக்கணும் உடைக்கலாமா?
சீல் பண்ணி கொடுங்க. சில்வர் சீல் உடையுங்க.
கொஞ்சம் மாசம் உடைச்சி வெட்டி தெரியுது. நான் கேட்டதால உடைச்சி கலர் பார்த்து சரியில்லாத இது பண்ணி ஒரு மட்டின்ற சைஸு இவ்வளோ வரும் பெருசு வரும். ஊற போட்டால் வரும் தான் டேஸ்ட்டு. எல்லா ஜாமானுங்களும் இருக்கும். ஸோ இன்றைக்கு ஷாப்பிங் இந்த ஃபுல்லாக ஷாப்பிங் முதல்ல வேண்டி போட்டாங்க. அந்த சாமான் இன்னும் கொஞ்சம் வேணும். இன்னொரு நாள் எனக்கு பேக்கிங் பண்ணி கொண்டு போகிறோம். நான் அண்ணின்ற கடை ஆல் டிக்டாக் ஃபேமஸ் என்ன உன் டிக்டாக் கார்டு தான் முடியும் அவனில். இங்கே தான் அம்மாக்களை மீண்டுருவாங்க தொடர்ந்து. ஷாப்பிங் கருவாட்டு ஷாப்பிங் எங்கே வராங்க எவ்வளோ அடைச்சி வச்சுக்க மாட்டோம். இது என்ன இது இருக்கு கருவாடு
வேற இந்த
இவன் இங்கே என்ன இடம்னா சோமாலியா.
மாசத்துக்கு சாப்பிடணும்.
அது பிடிக்காதுன்னு சொல்லல, அது பிடிக்குமான்னு சொல்லல. ஆனால் பார்த்தா பல்ல கூசுவேன்.
ஏ மாசியோட சண்டை போலப்ப கிஸ் கிஸ் அடிச்சு விடுங்க மாசி.
ஏன்னு
ஓகே, இப்போ என்னண்டா நாங்கள் கனடா போக போகிறோன்னு தெரியா, நான் ஜாமான் வண்டி போட டிக்கெட் போடல. அப்படி தானே டிக்கெட் போடல.
ஆ சாமான் எல்லாம் வாங்கியாச்சு.
ஸோ நிறைய சாமான் இந்த முறை வேண்டுறோம். நம்மள நீ கனடாவிலேருந்து சொல்லாங்க வர்றது கூட நாளாகும் தெரியல. நீ இந்த வசனம் சொல்ல கொண்டு நல்ல சந்தோஷமா இருக்கும். என்ன புழு என்ன
இங்கே நம்பர் பிளேட்டு சீட் பெல்ட்
நம்ம பிள்ளை போட்டு கமரா விழுந்தா தெரியும் உனக்கு.
இண்டே தான் கூட இது வரியா
சட்டப்படி விட்டாச்சு, அப்படியே கலர் காட்டி வந்தவன். ஸோ இந்த ஃபேவரட் சாமான். அதை விட மட்டி தானுங்க மெயின் சாமான். மட்டின்ற டேஸ்ட்டுக்கு ஒன்றும் இல்லை.
மட்டி டேஸ்ட்டும் விலையும் அதே மாதிரி தான்.
அப்படியா விலை சரியான விலை தான். ஆனால் அந்த விலைக்கு உண்மையாக தேன்னு சொல்லுவான். அப்போ அதை ஒட்டுத்து கொண்டு வந்து அதை அவிச்சு அதை வெளியில எடுத்து காய போட்டு தந்து இவ்வளோ பேக்கில் கொண்டு வந்தாங்க.
ஆ
சோழன் இவ்வளோ பேக்கில் கொண்டு வந்தாங்க. எவ்வளோ வந்தது அப்போ இவ்வளவு தான் போச்சு.
ஏ
அப்படித்தானே ஒரு சின்ன ஒரு சொட்டு ஒரு ரெண்டு பிடி வாண்டுல வைக்க முடிஞ்சிடும். அப்படி ஒரு சாமான் மட்டியும் மாட்டியாது. ஒன்றைக்கு பபி பபி இப்போ இங்கேருந்து ரிங்கோமல்ல போய் இப்போ 10-15 நாள் ஆகும்.
15 நாள் கழிச்சு இப்போ கடையில் நிற்கிறேன்.
15 நாள் கழிச்சு வந்தவரான் பிறகு இடையில பெரிய தாகி வந்தவர் என்ன அவர் கடையில் நிற்கிறானோ நினைக்கிறான். ஏன் நீ போய் நாங்கள் இப்படியே போய் வலிக்கிறோம்னு யோசிக்கணும். ஏன் போட்டுக்கு டிக்கெட் பிரச்சனை என்னன்னா டிக்கெட்டு என்னடா ரோட்டால ஒரு பெட்டியில பாரு.
ஆ
டவுனுக்கெல்லாம் சுற்றி சுற்றி ஹாஸ்டல் கடையில் நிறைய கடைகள் கிடக்குது.
ஆ
ஒவ்வொரு கடையும் போனால் மேடா பில் வர மட்டும் தெரியுது.
ஓ
இப்போ 14 கிலோ சேர்ந்து ஓடுது. லக்கேஜ் ஒரு லக்கேஜ் வரோட நல்ல ஊத்தா இருக்கு.
ஒரு லட்சம் இந்த சாமான் கார் ஃபுல்லாக சாமான். தேன் குழல்
தேன்குழல் போய் சேர்றதுக்கு எல்லாம் தேன்குழல் ஆகுது தெரியல.
தேன் குழலாகுதோ இல்லை அந்த கமராதோ குழலாகுதோ இல்லையா.
வேறு என்ன சாமான் போனோம். இன்னொரு சாமான் முக்கியமான சாமான், அது என்னன்னு ரெண்டு முழங்கில மசாலா தூள் வரும்.
மசாலா தூள் சாமான்கள் வந்து இங்கே வாங்குறேன். அது இங்கே வாங்கலாம், சங்கானையில் வாங்கலாம்.
மசாலா தூள் மட்டும் வாங்கினா சரி, மற்றபடி எல்லாமே வாங்கியாச்சு.
அதெல்லாம் சங்கானை கடையில் வாங்கலாம். சங்கானை கடையில் கிடக்கு.
இட்லி தட்டு பண்ணி கொண்டு வர சொன்னோம். சரி,
இட்லி தட்டு இஞ்சா இதுக்கு இஞ்சா கிடக்கு.
இட்லி தட்டு என்ன வச்சு கொண்டு போறது
கொண்டு போனால் நலியும்.
வெளியில
ஓ அப்படின்னு நலியும்.
அதனால நான் அதை வேண்டாமே போறது.
ஆ இட்லி சட்டியை கொண்டு போறோம்னா நீங்கள் அந்த இட்லி சட்டிக்குள்ளே வந்து பல்பொருள் சாமான் போட்டு கொண்டு போகணும்.
பல்பொருள் சாமான்களை போட்டு மாச சம்பளம் தான் போட்டு உள்ள கொண்டு போனா
அப்படி கொண்டு போனாலும் ஒரு குட்டி நிலை கொண்டு வரும். ஏ
அங்கே இருக்கிற என்ன கூடியா கிடக்குறா. 1900 ரூபாய் எல்லாம் காட்டுதுடா வந்து
1800 ரூபா பண்பு டூவே போட்டுட்டு அதில் போட்டு 1000 திருப்பி இங்கே அனுப்பி விடுங்க ஜோலியில்.
அந்த
அப்படி போடல.
மண்டபுலாம் மூணு வச்சுக்கிறாங்க.
டூவே போட்டா அங்க இருந்து ஒரு அலைஞ்சு அனுப்பி விடுவாங்க. டிக்கெட் இல்லாத ஆக்கலாம் ரெண்டு சேர்த்தி விட்றானே.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஷாப்பிங் எல்லாம் வாங்கி போட்டு வந்து கடையில் போய் தலைமை ரொட்டினாங்க. தலைமை ரொட்டி ஒரு மசாஜ் கொடுத்து அப்படி அந்த ஃபேஷியல் எல்லாம் பண்ணி விட்டவங்க போகிற லெவலில் இருக்குது. இந்தியாவில் சூம் பண்ணி காட்டுறான் போல். உண்மையாக இல்லை தண்டை கிடக்கா சத்தியமாக. அந்த மசாஜ் பண்ண இருக்குல்ல, தலையில் இருக்கிற முழு ப்ரெஷரும் வாங்கிட்டு நீ பேர். நான் தலைமையோட போகும்போது எப்படி வந்தாலும் இப்போ எப்படி வர்றேன் நான்.
அதான் நான் அனுப்பின இடம் அப்படி.
நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மசாஜாக கிடந்தது. ஸோ என்னோட தமிழ் கடை பக்கத்தில் இருக்கிறோம். ஸோ முடிஞ்சது. என்ன எப்படி இருக்கு தலைவர் விட்டு?
தலைமை விட்டு போயிரு.
ஒரு 15 வயசு குறைஞ்சிருப்பேன் இப்போ என்ன
ம்.
வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நம்புறேன். ஓ, பழைய மாதிரி என்ன,
நம்புகிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னா மறுபடியும் வந்து எத்தனை நாள், 20 நாள் 25 நாள் வீடியோ எடுக்காம
நான் 10 நாள் வீடியோ போட்டு வீடியோ எடுக்காம கன நாள் இருக்கும்.
20 நாளாக மேலே இருக்கும். ஸோ வந்தாங்க வீடியோ ஒன்றும் எடுக்கல. நிறைய வேலையெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் சிலதுகள் ஓகே, சிலதுகள் ஃபெயிலியர், அப்படி இப்படி தானே.
ஆ ஆ
என்ன ஃபெயிலியர் தானே வேணும் வாழ்க்கையில் அப்படி. ஸோ இந்த ரிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கணக்கை படித்து கொண்டு நிறைய விஷயங்கள் அனுபவப்பட்டு கொண்டு நான் இப்போ மறுபடியும் ட்ரிங்கோக்கு போகிறோம்.
ம் திருவண்ணாமலைக்கு போகிறோம்.
திருவண்ணாமலை போயிட்டு கொழம்புக்கு போக போகிறோம்,
கொழும்புக்கு கொழும்புக்கு உண்மையை சொல்லத்தான் வேணும். அதாவது மறுபடியும் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா கனடாவுக்கு போக போறாரு என்ன?
கனடாவுக்கு போக போகிறோம். கனடாவுக்கு போய் எனக்கு குளிருக்கு கிடந்து சரி குளிர் நீ ஃபுல்லாக எப்படியா போக போகிறோம்.
ம் நீ வேற 83 கிலோ நேற்று இரவு வளர்ந்து ஓடி செத்து போ நிக்கல.
நான் நீ என்னோட நிற்கல 10 நாளாக வரைக்கும்
அது வந்தன்ற ஒரு ஃபீல் வந்தாலே சாப்பிட மட்டும் தோணுது. ஏன்னா ஜிம்புக்கு போயிடலாம், அதுண்டான் போயிடாது.
எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஜிம் சாமான் எல்லாம் கொடுத்து வடியாக வச்சுக்கிறேன், எடுத்து உள்ளே வச்சுட்டு அடிச்சு விட்டா போகிறோம்.
எடி மிச்சம் வீட்டை வச்சுருந்தேன். 89 90 கிலோ நேற்று அளக்கே இல்லை. அதாவது 2022ஆம் ஆண்டு இருந்தேன் அந்த கிலோ.
நான் குறைஞ்சு போனேன் கிலோ, நான் கிலோ குறைஞ்சு போனேன். ஓ 4 கிலோ குறைஞ்சு போனேன்.
பரவாயில்ல. அந்த கதையை கதைக்க விரும்பல நான், கதைக்காம ஆறுதல போவோம்.
இப்போ நாங்கள் எங்களோட மாப்பிள்ளை ஒரு ஆள் நிற்கிறார், அவரை ஏற்றி கொண்டு கடைக்கு சங்கானைக்கு போயிட்டு போகிறோம்.
ம்
உண்மையாக சொல்லணும்னா இந்த முறை வந்து இந்த வீட்டை எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கான நேரங்கள் கிடைக்கல. என்ன
ம் நீ வந்து என்ஜாய் பண்ணதுனா 2023ஆம் ஆண்டு அப்போ மட்டும் தான் என்ஜாய் பண்ண.
அதே பிறகு என்ஜாய் பண்ணல, டிவியில் வேலை வேலையாக கிடையாது.
ம்
ஓகே, பிரச்சனை இல்லை. வேலையில கணக்கு அனுபவமுங்க சொன்னால் நம்ம நீங்கள் இப்போ இந்த பிஸ்னஸ்கள் எப்படி நடக்குது, என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம்னு கணக்கு அனுபவம், நிறைய அனுபவங்கள், என்னென்ன பண்ணுறாங்க, பின்னால் என்ன வேலை, நம்ம அப்படி இப்படின்னு எல்லா விஷய அனுபவங்களும் எடுத்துக்கொண்டு தான் போகிறேன்.
ம் ம் ம்
வந்ததுக்கான காரணம் வேறு, அதுவும் அடுத்த முறை இன்னும் ஒரு வரியத்தில் ஓகே ஆகும், என்ன இன்னொரு வரியத்தில் ஓகே ஆகும்.
ம்
ஸோ அந்த காரணம் நான் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லலை.
அப்போ நீ எப்போ வலிக்கிடுவ எங்க சொல்.
இனி எனக்கு தெரிஞ்சு கனடாவிலேருந்து ஸ்ரீலங்கா வர சரியான குறைவாக இருக்குமோ, அடுத்த வரியம் மாறணும் தெரியாது. ஏன்னா அடுத்த வரியம் அதை வேற போயிடும்.
இல்லை,
அம்மா அப்பா அங்கே ஒய்ஃபும் கேட்டு கொண்டிருக்கா வரணும்னு சொல்லி மேபி அடுத்த வரையும் வரலாம்.
அம்மா வந்து ஒன்று ஒரே இதுல மேசை போட்டு சமையல் என்ன வளைய வடி என்ன
இங்கே பார்த்து ஷர்ட்டை ப்ராப்ளம் போட்டு கொண்டு தெரியும் பார்த்தியா, ப்ராப்ளம் தான்.
இது அந்த செட் என்ன
ஓ அமேசான் அம்மா வந்துருவா. இப்போ இன்னும் ஒரு அடுத்த வரையும் வர்றேன்னா நிற்கிறேன்.
மூன்றாம் மாதம் வர்றது சந்தர்ப்பம் இருக்கு. வந்தா டெய்லி ஒவ்வொரு சமையல்
நானும் வரணும் தெரியாது, ஒரு தெரியும் ஃபுல்லாக வரணும்னு தெரியல. என்ன ஸ்ரீலங்கா விட்டு ஸ்ரீலங்காலே செட்டில் ஆகிற பிளானும் இருக்கலாம்.
எல்லாம் எனக்கு
கொஞ்சம் நாங்கள்
பிஸ்னஸ் எனக்கு இருந்தால் இங்கே செட்டில் ஆகலாம்.
பிஸ்னஸ் இங்கே செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு நல்லா
அதுக்கு காசு கொஞ்சம் முதல் வேணும், முதல் உருவாக்கி கொடுத்தா.
எங்கள்ட காசு இல்லை, நான் காசு இருக்கிற மாதிரி ஆக்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். என்ன கோடி கோடியாக கிடக்கிற மாதிரி.
ஓ இந்த காருக்கு கட்ட வேணும் காசுன்னா என்ன 48 லட்சம் ரூபாய் காசு கட்ட வேணும்.
ஆனால் நாங்கள் வர்றோம்.
வட்டியோட சேர்த்து 53 லட்சம் ரூபாய் காசு கட்ட வேணும்.
ஆனால் கார் வச்சிருந்து
ஆனால் 53 லட்சம் ரூபாய் பேங்கில் கூட அவ்வளோ காசு இல்லை.
பேங்கில் காசு கிடக்க போகுது. போட்டு கடையை ரெண்டு கடைக்கு போட்டா இந்த கார் பண்ண அப்புறம் தான் நாங்களுக்கு பெரிய அமௌண்ட் அடிபட்டது. அப்ப இந்த கார் பண்ணுறதுக்கு பெரிய கஷ்டப்படுறோம்.
ஆனால் அந்த கார் உதவி செய்திருக்குது.
ஆனால் எங்கட லைஃப் ஸ்டைலில் திங்க் பண்ணி பாருங்க, நாங்கள் உழைச்ச
ம்.